வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் பாக்குற வரையும் நானே நம்பல. காலையில என்ற ஃப்ரெண்டு போன் பண்ணிட்டு ஏன் அந்த வீடியோ பாத்தியான்னு கேட்டாங்க. எந்த வீடியோவை நான் பாக்கணும், எந்த வீடியோ அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் அனுப்பியிருக்கேன் பாரு. நாங்க பார்த்தனுங்க. அட நம்ம சொல்ற பையனோட வீடியோ தானுங்க. ஆட அதோட தலைப்பு கேட்டீங்களா? அந்த வீரன் தீரன் பேரன் ஏதோ வச்சிருந்தாங்க. அப்படியே ஏதோ பேரை வச்சு போட்டு கடைசியில தான் இந்த கேரங்க பிடிச்சவனு பேச கூப்பிட்டுருக்குறாங்களே. அதுக்கு முன்னாடி இந்த வீரப்பனோட புள்ளையெல்லாம் பேசி இருக்குதுங்க. அப்புறம் வேற ஏதோ ஆளெல்லாம் பேசி பாட்டையை கிளப்பி போட்டாங்கன்னு எல்லாம் கேள்விப்பட்டேனுங்க. சரி இந்த கேரங்க பிடிச்சவங்க எனக்கு பேசியிருக்கான்னு கேப்போன்னு கேட்கணும்னு கேட்டனுங்களா. நான் ஏன் சொல்லி போட்டு ஆட ஆடியோவே போடுவேன் கேட்டுக்கோங்க. இந்த தடவை நான் போன் பிடிக்கலைங்க, என்ற அசிஸ்டன்டையே பிடிக்க வைக்கிறேன். ஆடியோவை மட்டும் கேட்டுக்கிடுங்க.
அந்த துவக்கு மௌனித்திருக்கலாம், ஆனா அவன் பிள்ளைகளின் வாக்கு நானே பரவாயில்லைங்கிற அளவுக்கு பேசுவான் என் பிள்ளைகள்லாம். பாத்துக்க நீ இப்பவே எனக்கு பாரு நேரம் எப்ப கொடுக்குறான் பாத்தீங்களா? இதே கெஞ்சி கெஞ்சி இறங்குப்பா, எனக்கு கொஞ்சம் இடம் கொடுப்பான்னு சொல்ல வேண்டியது இருக்கு. இன்னும் நிறைய பேர் கூட்டத்தில் இருக்கான், அவனெல்லாம் பேச விட்டேன்னு வச்சுக்க, நாளைக்கு தான் எனக்கு கொடுப்பான் நேரம்.
அப்ப அந்த துவக்கு வேணா மௌனித்திருக்கலாம். துவக்குனா துப்பாக்கிங்க. ஆனா வாக்கு மௌனிக்கவில்லை. நானே பரவாயில்லைங்கிற அளவுக்கு என்ற பிள்ளைங்கெல்லாம் பேசுவாங்க. கிளாப்பு பாட்டே கிளப்புதுங்க, கடப்பட கடப்பட தட்டுறாங்க. அது போக எனக்கு இப்பவே நேரம் குடிக்க மாட்டேங்கிறாங்க. என்ற கூட்டத்துல பேசுறதுக்கு அத்தனை பேர் இருக்கிறாங்க. நானே அவங்கிட்ட எல்லாம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டைம் குடுறா, எனக்கு கொஞ்சம் டைம் குடுறான்னு கெஞ்சி கெஞ்சி தான் பேசுறேனுங்க. அப்படி கெஞ்சி கெஞ்சி இவன் பேசின விஷயம் என்னன்னு தெரியுமா? வீரம். என்ன வீரம் தெரியுமா? மரணத்தில் கூட மன்னிப்பு கேட்காத வீரம். அதுல ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் கேட்டுக்குங்க. வீரம் எது வீரம்? யாருடையது வீரம்? எதுக்காக வீரம்? அவர் சொல்லுவாரு, கேளுங்க.
மரணத்திற்கு பயப்படாதவன் எவனோ அவனே வரலாற்றில் மாவீரனாகிறான். மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்கிறது.
அதாவது மரணத்துக்கே ஒருத்த பயப்பட மாட்டான். அப்படி பயப்படாம இருக்கிறவன் தான் வீரன். வீரன் வீரன் பெரும் வீரன். அப்பேற்பட்ட வீர உரைய சீமான் ஆத்திக்கிட்டு இருக்கிறாருங்க. கேக்குறவன்லாம் அப்படியே கேட்டு புல்லரிச்சு போய் கைதட்டி விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். பா, இன்னும் இருக்கு, கேளுங்க இந்த அளவை.
இது நம் தலைவன் வைத்த புரட்சிகர மொழிகள். அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது.
எது அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழனுக்கே கிடையாது.
சில்லற பையன் சொன்னது கேட்டீங்கல்ல? அஞ்சுவதும் அடிபணிவதும் என்னன்னே சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறான், அதை கேட்டீங்களா? ஏங்கண்ணே, இந்த மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது அஞ்சியதா, அஞ்சாவதா, ஆறாவது, ஏழாவது, எட்டாவதுதா, இல்ல அடிப்பணியாததா, இல்ல முடிபணியாததா, இல்ல அதுதான் வீரமா? ஒன்னும் புரியலையே கண்ணு. பேசுறப்பெல்லாம் நல்லா தெளிவாதான் பேசுற, ஆனா அப்ளை பண்றப்ப மட்டும் அந்த சாய்ஸ்ல விட்டுற. யார புடிச்சவன் இன்னும் வீரவசனம் பேசியிருப்ப என்னன்னு கேளுங்க.
பார், பகத்சிங்கை பார், சிறை மரண தண்டனை விதித்தாய் விட்டது. மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் அவனை வெளியே விடுவதாக பிரிட்டிஷ் அரசு சொல்லுகிறது. ஆளுநருக்கு கடிதம் வருகிறது. அந்த கடிதத்திலே பகத்சிங் மன்னிப்பு கேட்டு எழுதியிருப்பார் என்று எல்லோரும் கருதுகிறார். ஆனால் படித்தால் பேரதிர்ச்சி. நான் உன்னோட அரசியல் போர் செய்திருக்கிறேன். நான் அரசியல் கைதல்ல, போர் செஞ்சிருக்கிறேன், போர் வீரன். என்னை நீ தூக்கில் போடாதே, என்னை துப்பாக்கி வச்சு என் நெஞ்சிலே சுட்டுக் கொள்ளு, அல்லது பீரங்கி குண்டுகளை வைத்து என் நெஞ்சை பிளந்து கொள்ளு என்று எழுதியிருக்கார். ஆடி போயிட்டான் ஆளுநர். அவன் சொல்றான் பாரு, அவன் நண்பர்கள் போய் பகத் வா வெளியில போய் மன்னிப்பு கடிதம் தானே எழுதி கொடுத்துட்டு வெளியில போய் இன்னும் வீரியமாக நாம் போராடலாம் என்று அழைக்கிற போது, இல்லை இல்லை, நான் வெளியில வந்து போராடலாம், எல்லோரையும் போல வாழ வேண்டும் என்கிற பேராசை எனக்கும் இருக்கிறது, ஆவல் இருக்கிறது, ஆசை இருக்கிறது. ஆனால் நான் துணிந்து இந்த மரண கயிற்றை முத்தமிட்டால் பகத்சிங்கை போல வீர பிள்ளைகளை நாட்டு விடுதலைக்காக கொடுக்க வேண்டும் என்று எண்ணற்ற தாய்மார்கள் துணிந்து வருவார்கள். அதற்காக நான் இந்த மரண கயிற்றை முத்தமிடுகிறேன் என்று முத்தமிட்டார்.
அடக்கேரங்க முடிச்சவனே, இது என்ன கதை நமக்கு தெரியலையே. ஆட பகத்சிங்க போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்களாமா, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வா, நம்ம வெளியே போய் இன்னும் வீரமா போராடலாம்னு. ஆட சேர்த்து போய் என்ன சாதிக்க முடியும், வெளியே வா, போய் போய் போராடலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்களாமா. பகத்சிங்க என்னடா கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா. நம்ம மன்னிப்பு கடை எழுதி கொடுக்காம செத்து போயிட்டேன்னாலும் என்ன மாதிரியான பகத்சிங் நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. வீரம் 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 வீரம்னு பேசிக்கிட்டே கிடக்குறாங்கல்ல, அவன் யாரு தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலீங்க மன்னிப்பு கடிதம் எழுதி கூட வெளியே வந்து போராடுவோம்னு. ஆடு தூக்கு தண்டனை கூட விதிக்கலீங்க, ஆட ஆயுள் தண்டனை கூட கிடையாதுங்க. ஆட மிஞ்சி போனா 2 வருஷம் கூட கேச உள்ள போட மாட்டாங்க, வாதாடியே ஜெயிச்சு போடலாமுங்க. விஜயலட்சுமி கேஸ் அம்மடி வீக்கா தான் இருக்குது. ஏன்னா அந்த அம்மனி வரும், கேச போடும், இவனுங்களும் பயத்துல பணத்தை கொடுப்பாங்க, அவருங்க அவங்க கிளம்பி போயிருவாங்க. ஆடா அம்முனியே கேச சில இடத்துல வாபஸ் வாங்கின கதையும் இருக்குது. இப்படி ஒண்ணும் இல்லாத கேஸ், ஒண்ணுமே இல்லாத கேஸுங்க. சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேஸ் தான் இது. அதுக்கே போய் எந்த நிபந்தனையும் இல்லாம கால்லயே சாஷ்டாங்கமா விழுந்து நான் உங்களை பத்தி பேசுனது பூரா தப்புதாங்கண்ணே, அந்த இன்டர்வியூ கொடுத்தது பூரா தப்புதாங்கன்னு தப்பு பண்ணி போட்டங்கண்ணு. ஆடு சும்மா ப்ளோல அப்படியே அடிச்சு விடுறதுக்காக பேச போட்டாங்கன்னு தப்பா எடுத்துக்காத கண்ணு. நான் ஒண்ணு தெரியாதுன்னு சொன்னது தப்புத்தே, நான் ஒண்ணு அந்த தொழிலாளின்னு சொன்னது தப்புத்தே, நீ மட்டும்தான் விரும்பி வந்தேன்னு சொன்னது தப்புத்தே, நம்ம எல்லாம் சேர்ந்து வந்தோம் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அம்புட்டு தப்புதாங்கன்னா அம்புட்டு தப்பி மாமா மணி போட்ட மன்னிச்சுக்க கண்ணு அப்படின்னு சொந்த கேஸுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்த இவன் பகத்சிங் கதைய பகத்சிங் வீரத்தை பத்தி பேசுறானுங்க. ஆடை என்ற ஃப்ரெண்டு காலையில கூப்பிட்டப்ப கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாங்க, காமெடி கேளு காமெடி கேளுன்னு. என்னடா கிறங்க முடிச்சவனே நீ எல்லாம் வீர கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற. ஆட வீரத்துக்கும் உனக்கு துளி கூட சம்பந்தம் இல்லடா. உசுரே போனாலும் அறம் பெருசு மானம் பெருசுன்னு பேசுவேன்னு பார்த்தா ஆட ஒரு மாசம் உள்ள போய் உட்கார்றதுக்கு பயந்துட்டு மன்னிப்பு கேட்ட, அதுவும் நிபந்தனை இல்ல மன்னிப்பு கேட்டவன் தானே நீ. நீ எல்லாம் இந்த வீரத்தை பத்தி பேசி இந்த வீரத்து கதையெல்லாம் உன் தம்பிங்க படிச்சு வச்சுக்கிட்டு என்னத்த பண்ண போறாங்களோ தெரியல. இம்பிடித்த வீர கதையா இல்ல வேற ஏதாவது வீர கதை இருக்குதா, அதையும் உட்கார்ந்து கேட்கணுமே. ஆனா கிறங்க முடிச்சவனே கதை சொல்றதுல உன்னை தவிர வேற யாரும் இல்லடா. சரி சொல்லு கேப்போம்.
அவன் ரத்த துளிகளில் சிந்திய ரத்தத்தில் விளைந்து எழுந்த வீரியமிக்க வீர மறவர்கள் பல லட்சக்கணக்கில் இந்த மண்ணிலே முளைத்து வந்து கொண்டிருக்கும். அந்த வழியிலேதான் நம்முடைய வீர பெரும்பாட்டன் தீரன் அவனுக்கு முன்பு மரண கயிறு வந்து கொண்டிருக்கிறார். படக்கென்ற அந்த கயிறை பறித்து தன் கழுத்திலே மாட்டிக்கொண்டு அவனை தள்ளி விடுகிறார் வெள்ளை அதிகாரி. நீ என் எதிரி, மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று வரலாற்றில் பதிவு வந்துவிடக் கூடாது, போடா என்று மரணத்தை கண்ட அஞ்சாததாலேயே அவன் மாவீரனாக மான தமிழர்களில் இந்த மனதில் இதயத்தில் வைத்து இன்றும் போற்றப்படுகிறார்கள். அவன் நினைத்திருந்தால் தப்பி போயிருக்கிறான். என்னையை நம்பி பலாயிரக்கணக்கான பிள்ளை நான் பெருமையாக கருதுகிறேன் என்று ஒருவரை கூட அன்று தீரன், இன்று அவன் பேர் பிரபாகரன், அவன் மகன் சீமான். ஒரே நேர்கோட்டில் ஒரே ரத்தம், அதே வீரம்.
தம்பி இவ்வளவு பெரிய கேப் விட்டியே, ஒருத்தன் கூட கைதட்டல. தீரன் வீரன் சீமா பேரன்னு பயங்கரமா பேசுன, ஒருத்தன் கூட கைதட்டல. நான் ஆமா கொஞ்சங்களா அறிவு வந்துருச்சா என்னடா? ஒரு மணி நேரம் கை தட்டினீங்க, உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது தன்னை வீரன்னு சொல்லும் போது கைதட்டாம விட்டீங்களே. டே உங்களுக்கும் தெரிஞ்சு போச்சாடா அவங்கெல்லாம் மாவீரர்கள், இவன் மன்னிப்பு வீரன்னு. ஓ இதத்தான் காலையில கூப்பிட்ட என்ற ஃப்ரெண்டு அது ஜோக்குன்னு சொல்லி இருக்கிறான். வீரன் அவரு புள்ள சீமான் பேரன் 3 பேரும் வீரன் அப்படின்னு சொல்லி முடிச்சு கொஞ்சம் கேப்ப விடுறாரு. ஒரு கைத்தட்டல் கூட காணுங்க. ஆமா, குஞ்சுகளுக்கு அறிவு வந்துருச்சு. அடடடா, சந்தோஷமா இருக்குது, பாக்குறக்கே மகிழ்ச்சியா இருக்கே. உள்ளபடியே அறிவு வந்துட்டா. இவங்களை அறிவு கெட்டவங்க மட்டும் நம்ம பேசக்கூடாது, இவங்களுக்கு அறிவு வந்த இடத்தையும் நம்ம பாராட்டி பேசணும். மாவீரர்களை பற்றி மணிக்கணக்காக மனமுருகி பேசிய இந்த மன்னிப்பு வீரன் சீமானை பற்றி பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.